தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக கிராம உதவியாளர் பதவியில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. இப்பணிக்கு 10ஆம் வகுப்பு தகுதி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும். இதன் காரணத்தினால் இப்பணிக்கான அறிவிப்பிற்காக ஆர்வத்துடன் எதிர்பார்த்தனர். இப்பதவிக்கான காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் வருவாய்த்துறையின் மூலம் 2299 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணை ஜூன் மாதம் வெளியானது. தமிழ்நாட்டின் வருவாய் கிராமங்களின் அதிகாரியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு கீழாக கிராம உதவியாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். வரி வசூலித்தல், கிராம கணக்குகளை நிர்வகித்தல், நில வருவாய் ஆவணங்களை தயாரித்தல், கணக்குகளை முறையாக சரியாக வைத்துக் கொள்ளுதல், பிறப்பு இறப்பு போன்ற பல்வேறு பதிவேடுகளை தயாரித்தல் மற்றும் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கிராம உதவியாளர் பணிக்கு 10ஆம் வகுப்பு தகுதி பெற்றிருக்க வேண்டும். மேலும் 10ஆம் வகுப்பில் கட்டாயம் தமிழ் பாடத்தை கொண்டு படித்திருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கூடுதலாக சைக்கிள் மற்றும் இருசக்கர வாகனம் இயக்க தெரிந்திருப்பது சிறப்பாகும். இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்களுக்கு திறனறிவு தேர்வு, நேர்காணல் ஆகியவை நடத்தப்படும். முதலில் விண்ணப்பதாரர்களுக்கு எழுத படிக்கும் திறனறிவு தேர்வு நடத்தப்படும். அதில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு நேர்காணல் நடத்தப்படும். அனைவரும் கட்டாயம் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் தேர்வர்கள் அப்பகுதியைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் சம்பந்தப்பட்ட தாலுகாவில் இருக்க வேண்டும். உங்கள் பகுதியிலேயே அரசு வேலை எதிர்பார்ப்பவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். 10ஆம் வகுப்பு தகுதிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தமிழ் வாசிப்பு எழுதுதல் திறனுக்கு 30 மதிப்பெண்கள் வழங்கப்படும். வசிப்பிட திறத்திற்கு 35 மதிப்பெண்கள், வாகனம் ஓட்டும் திறனுக்கு 10 மதிப்பெண்கள் மற்றும் நேர்காணல் 15 மதிப்பெண்கள் என மொத்தம் 100க்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்பட்டவர்களின் இறுதிப்பட்டியல் மாவட்ட வாரியாக இணையதளத்தில் வெளியிடப்படும். கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு மாவட்ட வாரியாக ஜூலை 6 முதல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இப்பணியிடங்களுக்கான தகுதியுள்ளவரிடம் இருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட உள்ளது. மேலும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பங்கள் ஆகஸ்ட் 4 வரை பெறப்பட்டு 12ஆம் தேதிக்குள் பரிசீலிக்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து தகுதியுள்ளவர்களுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி தேர்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்களுக்கு படித்தல் எழுதுதல் திறன் தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதில் தேர்வாகும் நபர்களுக்கு செப்டம்பர் 17 முதல் 23 வரை நேர்காணல் நடத்தப்பட உள்ளது. இறுதியாக தேர்வு செய்யப்பட்டவர்களில் இறுதிப் பட்டியல் மாவட்ட வாரியாக வெளியிடப்பட்டு பணி நியமன ஆணை செப்டம்பர் 25ஆம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் மற்றும் Instagram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்டில் உள்ள நமது Whatsapp குழுவின் லிங்கை கிளிக் செய்து அரசு வேலைவாய்ப்பு குழுவில் இணையுங்கள்.